தோழர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம டிஎன்பிஎஸ்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இது வரைக்கும் ஆறு எக்ஸாம் நடந்துக்கு. அந்த ஆறு எக்ஸாமில் நடந்த டைம் அண்ட் ஒர்க், ஓகேவா, டைம் அண்ட் ஒர்க் கொஸ்டின்ஸ் மட்டும் நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். இதுக்கு முன்னாடி நம்ம ஒவ்வொரு டாப்பிக்காக போட்டிருக்கோம். சிம்பிளிஃபிகேஷனு, PERCENTAGE, LCM, HCF ஒவ்வொரு டாப்பிக்காக போட்டிருக்கோம். அது பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நம்ம டைம் அண்ட் ஒர்க் கொஸ்டின்ஸ் மட்டும் பார்ப்போம். ஓகே, இப்போ சம்குள்ளே போகலாம். அறுபது வேலையாட்கள் ஒரு பருத்தி நூலை நூற்க ஏழு நாட்கள் தேவைப்படுகிறது எனில் நாற்பத்தி ரெண்டு வேலையாட்கள் அந்த வேலையை செய்ய எவ்வளவு நாட்கள் ஆகும்? இது வந்து அறுபது வேலையாட்கள், இது கான்செப்ட், ஓகேவா. அறுபது வேலையாட்கள் ஒரு பருத்தி நூலை நூற்க ஏழு நாட்கள். அப்போ வேலையாள மேலே எழுதணும், நாட்களை மேலே. இதில் வந்து ஒரு ஃபார்முலா இருக்குது, அந்த ஃபார்முலாவை சொல்லிவிட்டு நம்ம வந்து ஃபுல்லாக வந்து பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து மென்னு, அடுத்து டேஸு, அடுத்து hours, divided by work equal to திரும்ப men, days, hours divided by work. இதுதான் ஃபார்முலா, ஓகேவா. இப்போ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? அறுபது வேலையாட்கள். அறுபது வேலையாட்கள்ங்கிறது மென் ஒன்று சிக்ஸ்டி இன்ட்டு வேறு என்ன கொடுத்துருக்காங்க? ஏழு நாட்கள் கொடுத்துருக்காங்களா, இன்ட்டு அது டேஸு ஏழு. சப்போஸ் ஹவர்ஸ் கொடுத்துருந்தாங்கன்னா ஹவர்ஸ் எடுத்துக்கலாம், இல்லைன்னா அதை விட்டுறலாம். ஒர்க்கு எவ்வளோ வேலைங்கிறத கொடுத்துருந்தாங்கன்னா அதை டிவைடட் பை ஒர்க்குன்னு போடணும், இல்லைன்னா அதை விட்டுறலாம், ஓகேவா. அப்போ ரெண்டு தான் இதில் நம்ம கொடுத்துருக்காங்க, அதை மட்டும் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நாற்பத்தி ரெண்டு வேலையாட்கள், இங்கே மென் டூ நாற்பத்தி ரெண்டு வேலையாட்கள் இன்ட்டு கொஸ்டின் என்னது, எத்தனை நாட்கள் தான் ஆகும்னு கேட்குறாங்க. அப்போ நாட்கள் மட்டும் எடுத்துக்கலாம். எக்ஸு கேட்காததை விட்டுற வேண்டியதான். இதுதான் வந்து ஃபார்மெட்டு. இந்த ஃபார்மெட்டில் சால்வ் பண்ணால் இது ஈஸியாக சால்வ் பண்ணலாம். இப்போ இதை கேன்சல் பண்ணால் ஏழு, இந்த ஏழை கேன்சல் பண்ணால் இங்கே ஆறு டைம் வரும், இங்கே ஆறு இங்கே கேன்சல் பண்ணால் பத்து டைம் வரும். அப்போ எக்ஸ் is equal to பத்து. அப்போ எத்தனை நாளில் கேன்சல் பண்ணி முடிப்பாங்க? எத்தனை நாள் அந்த வேலையை செய்வாங்க? பத்து நாள் செய்வாங்க. அப்போ அறுபது பேர் சேர்ந்து ஏழு நாளில் செய்கிற வேலையை நாற்பத்தி ரெண்டு பேர் சேர்ந்து செஞ்சால் பத்து நாள் ஆகும். இவ்வளோ தான், இதுதான் கான்செப்ட். இப்போ அதே மாதிரி இங்கே பாருங்கள், பன்னெண்டு உழவர்கள் ஒரு வேலை நாற்பத்தொம்போது நாளில் உழந்தா இருபத்தோரு உழவர்கள் எத்தனை நாட்கள் குறையும், ஓகேவா. அப்போ அதெல்லாம் முக்கியம், அந்த கொஸ்டினை தெளிவாக வாசிக்கணும். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு பன்னெண்டு உழவர்கள் நாற்பத்தி ஒம்பது டேஸ், இருபத்தோரு உழவர்கள் எத்தனை டேஸுங்கிறத ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சா ஏழால் கேன்சல் பண்ணால் மூணு டைம் வரும், இங்கே ஏழு டைம் வரும், இது நாலு டைம் வரும். அப்போ நாலு இன்ட்டு ஏழு இருபத்தெட்டு. அப்போ இருபத்தெட்டு நாளில் அந்த வேலையை முடிப்பாங்க. அதாவது பன்னெண்டு பேர் சேர்ந்து நாற்பத்தொம்போது நாளில் செ செஞ்சாங்கன்னா இருபத்தோரு பேர் செஞ்சு செஞ்சு செஞ்சால் அதை இருபத்தெட்டு நாளில் முடிச்சிடலாம். அப்போ எத்தனை நாட்கள் குறையும்னு கேட்குறாங்க நமக்கு, ஓகேவா. அப்போ தெளிவாக இருக்கணும். அப்போ இவ நாற்பத்தொம்போது நாளில் செய்வாங்க, இவங்க இருபத்தெட்டு நாளில் செய்வாங்க. அப்போ எவ்வளோ நாட்கள் நமக்கு கம்மியாகுது? இருபத்தி ஒரு நாட்கள் முன்னாடியே முடிச்சிடுறாங்க, ஓகேவா. அப்போ இருபத்தி ஒரு நாட்கள் குறையும். நம்ம பாட்டு இங்கே இருபத்தெட்டுன்னு கொஸ்டின் முழுசாக வாசிக்காமல் இருபத்தெட்டுன்னு போட்டால் ஆன்சர் தப்பு. எத்தனை நாட்கள் குறையும்? இருபத்தோரு நாட்கள் குறையும், அதுதான் ஆன்சரு.
நெக்ஸ்ட்டு ஏ ஆனவர் பி என்பவரை காட்டிலும் வேலை செய்வதில் மூணு மடங்கு வேகமானவர். அவரால் அந்த வேலையை பி எடுத்துக்கொண்ட நேரத்தை விட இருபத்தி நாலு நாட்கள் குறைவாக எடுத்துக்கொள்ள முடிகிறது எனில் இருவரும் சேர்ந்து அதை முடிக்க ஆகும் நாட்கள் எவ்வளவு? ஓகேவா? இந்த கொஸ்டின் ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின். ஓகேவா? ஏன்னா இது வந்து கொஞ்சம் நம்ம ட்ரிக்காக சால்வ் பண்ண வேண்டிய கொஸ்டின். நம்ம ஃபஸ்ட்டு பாருங்கள், ஏ என்பவர் பியை விட வேலை செய்கிறதுல மூணு மடங்கு. ஓகேவா? அப்போ அதில் என்ன அர்த்தம்? அப்போ இதோட அர்த்தம் வந்து இப்போ பி வந்து மூணு நாள் வேலை பார்த்தாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ பி மூணு நாள் வேலை பார்த்தாருன்னா அதை ஏ ஒரே நாளில் பார்த்துரு, அதுதான அர்த்தம். ஏ வந்து பியை விட மூணு மடங்கு அதிகமாக வேலை செய்கிறாராம். அப்போ பி வந்து ஒரு வேலையை மூணு நாளில் செஞ்சார்னா அதை ஏ வந்து ஒரே நாளில் செஞ்சு முடிச்சிருவார், அதுதான் அதோட அர்த்தம். ஓகேவா? அப்போ நமக்கு என்ன சொல்கிறாங்க, இப்போ அதை பங்கு அதை பங்காக பார்க்குறப்ப அது ரெண்டு பங்கு, வேலையாக பார்க்குறப்ப இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, பி எடுத்துக்கொண்ட நேரத்தை விட இருபத்தி நாலு நாட்கள் அவர் குறைவாகவே முடிச்சிடுறாரு. இப்போ வேலையாக பார்க்குறப்ப அது இருபத்தி நாலு. புரியுதா? இப்போ பி வந்து மூணு நாளில் செய்கிற வேலையை ஏ ஒரே நாளில் செஞ்சு முடிச்சிருவார். அப்போ ரெண்டு பங்கு, பங்காக பார்க்குறப்ப அது ரெண்டு பங்கு. நாட்களாக நமக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க, பி செஞ்சதை விட இருபத்தி நாலு நாட்கள் முன்னாடியே ஏ செஞ்சுட்டாராம். அப்போ ரெண்டு பங்குங்கிறது தான் நமக்கு இருபத்தி நாலு நாள், கரெக்டாக? அப்போ ஒரு பங்குங்கிறது பன்னெண்டு நாள், அப்போ மூணு பங்குங்கிறது முப்பத்தி ஆறு நாள். இப்போ இப்போ நமக்கு என்ன அர்த்தம்னா, ஏ வந்து பன்னெண்டு நாளில் செய்கிற வேலையை பி வந்து முப்பத்தி ஆறு நாளில் செய்வார். அதுதான். அப்போ இந்த கொஸ்டின் படி இப்போ இப்போ மேட்ச் ஆயிடுச்சா? பி வந்து முப்பத்தி ஆறு நாளில் செய்கிற வேலையை ஏ பன்னெண்டு நாளில் செஞ்சு முடிச்சிருவார். அப்போ மூணு மடங்கு வந்து அவர் அதிகமாக வேலை செய்கிறார். ஓகேவா? இதுதான் வந்து நமக்கு சொல்லியிருக்க டேட்டா. இப்போ இப்போ இவரோட ஒரு நாள் வேலை எவ்வளோ? அப்போ இப்போ இப்போ மொத்த வேலை வந்து நம்ம முப்பத்தி ஆறுன்னு வச்சுக்கோமே. இப்போ மொத்த வேலை முப்பத்தி ஆறு, மொத்த வேலை முப்பத்தி ஆறு. அந்த மொத்த வேலையும் இவர் பன்னெண்டு நாளில் செஞ்சு முடிச்சிடுவார். பன்னெண்டு நாளில் செஞ்சு முடிச்சிட்டாருன்னா இவரோட ஒரு நாள் வேலை மூணு. அதே மாதிரி இவரோட மொத்த வேலை முப்பத்தாறு. அந்த முப்பத்தாறு வேலையை முப்பத்தாறு நாளில் செய்வார். அப்போ பியோட ஒரு நாள் வேலை ஒன்று, அப்போ ஏவோட ஒரு நாள் வேலை மூணு, பியோட ஒரு நாள் வேலை ஒன்று. அப்போ ரெண்டு பேர் சேர்ந்தா ஒரு நாளைக்கு நாலு வேலை செய்வாங்க. ஓகேவா? இப்போ அவர்கள் கொஸ்டின் என்ன கேட்குறாங்க, இருவரும் சேர்ந்து அதை முடிக்க ஆகும் நாட்கள் தான் கேட்குறாங்க. இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நாளைக்கு நாலு வேலை செய்வாங்க. அப்போ மொத்த வேலை நமக்கு முப்பத்தாறு. அந்த முப்பத்தி ஆறு வேலையை எத்தனை நாளில் செய்வாங்க? முப்பத்தாறு டிவைட் பை நாலு போட்டால் ஒம்பது நாட்கள். ஒம்பது நாட்களில் செஞ்சு முடிச்சிருவாங்க. ஓகேவா? இது கொஞ்சம் ட்விஸ்டடான கொஸ்டின், தெளிவாக வந்து நம்ம சால்வ் பண்ணணும். நெக்ஸ்ட்டு, அமுதா ஒரு சேலையை பதினெட்டு நாட்களில் நெய்வர். அஞ்சலி அமுதாவை விட நெய்வதில் இரு மடங்கு திறமைசாலி எனில் இருவரும் இணைந்து நெய்தால் அந்த சேலையை எத்தனை நாட்களில் செய்து முடிப்பார்? ஓகேவா? அப்போ அப்போ அந்த கணக்கு மா அதே அதே இப்போ முன்னாடி பார்த்தோம்ல அதே மாதிரி கான்செப்ட் தான். ஓகேவா? அப்போ அமுதா ஒரு சேலையை பதினெட்டு நாளில் செய்வா. சரி, ஓகே. அதே மாதிரி கான்செப்ட், அதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகக்கூடிய கான்செப்ட். ஓகே. அப்போ அமுதா வந்து ஒரு வேலையை பதினெட்டு நாளில் செய்வா. இப்போ அஞ்சலி அமுதாவை விட இரு மடங்கு திறமைசாலி. ஓகேவா? அப்போ அமுதா வந்து ஒரு வேலையை ஒரு நாள் செய்கிறான்னா இப்போ அஞ்சலி இருக்காங்க. ஓகேவா? ரெண்டு மடங்கு திறமைசாலி. ஓகேவா? அப்போ என்ன சொல்கிறாங்க, அமுதா பதினெட்டு நாளில் ஒரு வேலையை செய்வாங்களாம். அமுதாவோட அஞ்சலி ரெண்டு மடங்கு திறமைசாலி. அப்போ இவங்க பதினெட்டு நாளில் செஞ்சால் இவங்க ஒம்பது நாள்லேயே முடிச்சிருவாங்கல்ல. இப்போ ரெண்டு மடங்கு அதிகமாக வேலை செய்கிறாங்க. ஓகேவா? இப்போ ஒரு நாளைக்கு வந்து அமுதா ஒரு வேலை செஞ்சால் அஞ்சலி வந்து ரெண்டு வேலையை செய்வாங்க. ஓகேவா? அப்போ இந்த அமுதா வந்து பதினெட்டு நாளில் ஒரு வேலையை செய்கிறதுக்கு பதினெட்டு நாள் ஆனால் அஞ்சலி அதை பாதி நாள்லேயே செஞ்சுருவாங்க. ஏன்னா ரெண்டு மடங்கு அதிகமாக வேலை செய்கிறாங்க. அதிகமாக வேலை செஞ்சால் நாட்கள் வந்து நமக்கு குறைஞ்சிரும். ஓகேவா? இதுதான் வந்து கான்செப்ட்டு. அப்போ அமுதா பதினெட்டு நாளில், அப்போ மொத்த வேலை பதினெட்டுன்னு வச்சுக்கோமே. அப்போ மொத்த வேலை பதினெட்டுன்னு வச்சுக்கலாம். அந்த பதினெட்டு நாளில் பதினெட்டு வேலை, மொத்த வேலையை பதினெட்டுன்னு வச்சா அமுதா பதினெட்டு நாள் செஞ்சால் எத்தனை செய்வாங்க? ஒரு நாளைக்கு ஒரு வேலை. அதாவது மொத்த வேலை பதினெட்டு பதினெட்டு வேலை. ஓகேவா? அந்த பதினெட்டு வேலையை பதினெட்டு நாளில் முடிக்கிறாங்க. அப்போ ஒரு நாளைக்கு அமுதா செய்யக்கூடிய வேலை ஒரு வேலை. அதே மாதிரி அஞ்சலி மொத்த வேலை பதினெட்டு, அஞ்சலி அதில் பாதியிலே முடிச்சிருவாங்கல்ல. ஏன்னா ரெண்டு மடங்கு அதிகமாக வேலை பார்க்குறாங்களா, பாதியிலே முடித்தா ஒரு நாள் அவங்க செய்யக்கூடிய வேலை ரெண்டு வேலை. ஓகேவா? அப்போ இருவரும் இணைந்து செய்தால் அதை எத்தனை நாளில் முடிப்பாங்கன்னு கேட்குறாங்க. அப்போ இவங்க ஒரு நாளில் செய்கிறது ஒரு வேலை, இவங்க ஒரு நாளில் செய்கிறது மூணு வேலை, ரெண்டு வேலை, மொத்தம் சேர்ந்தால் மூணு வேலை. ஓகேவா? அப்போது ஒரு நாளைக்கு அமுதாவும் அஞ்சலியும் சேர்ந்து மூணு வேலை செய்வாங்க. நம்மளுக்கு மொத்த வேலை பதினெட்டு. அப்போ பதினெட்டு டிவைடட் பை மூணு எத்தனை? ஆறு. அப்போ ஆறு நாளில் அவங்க வேலையை முடிச்சிருவாங்க. ஓகேவா? சிம்பிள் தான். பதினெட்டு வேலையை மொத்தமாக வந்து நம்ம பதினெட்டு வேலைன்னு எடுத்துக்குவோம். பதினெட்டு வேலைன்னு எடுத்தோம்னா அந்த பதினெட்டு வேலையை அமுதா பதினெட்டு நாளில் செய்வாங்களாம். அப்போ ஒரு நாளைக்கு ஒரு வேலை செய்வாங்க. அஞ்சலி அமுதாவை விட ரெண்டு மடங்கு திறமைசாலின்னு செஞ்சு சொல்லிட்டாங்க. அப்போ இவங்க பதினெட்டு நாளில் முடித்தா இவங்க ஒம்பது நாள்லேயே முடிச்சிருவாங்க. அப்போ ஒம்பது நாளில் முடித்தா ஒரு நாளைக்கு ரெண்டு வேலை செய்வாங்க. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்தா ஒரு நாளைக்கு செய்யக்கூடிய வேலை மூணு, மொத்த வேலை பதினெட்டு. மொத்த வேலை பதினெட்டுனா ஒரு நாளைக்கு செய்யக்கூடிய வேலை மூணு. அப்போ பதினெட்டு டிவைடு பை மூணுனா ஆறு நாளில் வேலையை முடிச்சிருவாங்க. அவ்வளோதான். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் சம் பார்ப்போம். இந்த சம்மு வந்து சரியான சம்மு. ஓகே, கொஞ்சம் டைம் இழுக்கக்கூடிய சம்மு. சம்மு பார்ப்போம். ஏ மற்றும் பி என்ற இரு குழாய்கள் தண்ணீர் தொட்டியை முறையே பதினெட்டு மற்றும் இருபத்தி நாலு நிமிடங்களில் நிரப்பும். இரு குழாய்கள் இரு குழாய்களையும் ஒரே நேரத்தில் திறந்துவிட்ட பின் தண்ணீர் தொட்டியானது பன்னெண்டு நிமிடத்தில் முழுமையாக நிரம்ப வேண்டுமெனில் குழாய் பியை எத்தனை நிமிடத்தில் அடைக்க வேண்டும்? ஓகேவா? ஓகே, இப்போ என்ன என்ன கேட்குறாங்க அப்படின்னா, ஒரு தொட்டி இருக்குது, ஏ குழாய் பி குழாய் ரெண்டு குழாய் இருக்குது. ஏ குழாயை தனியாக நிரப்புனா அது பதினெட்டு நிமிஷத்தில் அதை ஃபுல்லாக நிரப்பிடுமா. பி மட்டும் தனியாக நிரப்புனா அது இருபத்தி நாலு நிமிஷத்தில் தனியாக நிரப்பிடும். இப்போ ரெண்டும் சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட நிமிஷம் நிரப்புது. நிரப்புனதுக்கப்புறம் பியை அடைச்சிடுறாங்க. அடைச்சதுக்கப்புறம் ஏ மட்டும் தனியாக நிரப்பிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி நிரப்புனா பன்னெண்டு நிமிஷத்தில் முடியணும். பன்னெண்டு நிமிஷத்தில் முடியணும்னா எத்தனை நிமிஷத்தில் பியை வந்து அடைக்கணும்னு கேட்குறாங்க. ஓகேவா? எப்படி ஒரு ட்விஸ்டடான கேள்வி. அப்போ பதினெட்டு மற்றும் இருபத்தி நாலு, அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம எல்சிஎம் எடுக்கணும். இப்போ அந்த பதினெட்டு இருபத்தி நாலுக்கு நம்ம எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா பதினெட்டு இருபத்தி நாலுக்கு எல்சிஎம் எடுக்கிறோம். எடுத்தோம்னா ஆறு மூணு நாலு வரும். மீதியெல்லாம் மல்டிபிள் பண்ண வேண்டியதான். அப்போ மல்டிபிள் பண்ணால் எழுபத்தி ரெண்டு. அப்போ மொத்தம் அந்த தண்ணி தொட்டியோட கெப்பாசிட்டி எழுபத்தி ரெண்டுன்னு வச்சுக்கோங்க. தண்ணி தொட்டியோட கெப்பாசிட்டி எழுபத்தி ரெண்டு. ஏ மட்டும் தனியாக வந்து நிரப்புச்சுன்னா அதை பதினெட்டு நிமிஷத்தில் நிரப்பிடுமா கொடுத்துருக்காங்களா? அப்போ டிவைடட் பை பதினெட்டு நிமிஷம் போட்டோன்னா ஒரு நிமிஷத்துக்கு செய்யக்கூடிய வேலை கிடச்சிரும். அப்போ ஒரு நிமிஷத்துக்கு நாலு வேலை செய்யும். அதாவது மொத்தம் எழுபத்தி ரெண்டு, அதோட கெப்பாசிட்டி எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி ரெண்டு வேலைன்னு வச்சுக்கோங்க. அதை பதினெட்டு நிமிஷத்தில் ஏ செஞ்சிருதான். அப்போ ஒரு நிமிஷத்துக்கு நாலு வேலை செய்யும். அப்போ அதே மாதிரி பி எழுபத்தி ரெண்டு, அது இருபத்தி நாலு நிமிஷத்தில் முடிக்குது. டிவைடட் பை இருபத்தி நாலு போட்டோம்னா மூணுன்னு கிடைக்கும். அப்போ ஒரு நிமிஷத்துக்கு அது மூணு வேலை செய்யும். ஓகேவா? இப்போ நமக்கு கொஸ்டின் என்னது? பன்னெண்டு நிமிஷத்தில் முழுமையான வேலை நிற முழுமையான வேலை நடக்கணுமா? முழுமையான வேலை நடக்கணும்னா பிஏ எத்தனை நிமிஷத்தில் அடைக்கணும்னு கேட்குறாங்க. அப்போ பாருங்கள், இதுக்கப்புறம் நம்ம ஆப்ஷன்லேருந்து போகிறதா நமக்கு பெஸ்ட்டு. ஓகேவா? இப்போ டேரெக்டாக ஆன்சர்லேருந்து எடுத்து போவோம். இப்போ எட்டு நிமிஷம் இருக்குது, உங்களுக்கு புரியுறதுக்காக டேரெக்டாக ஆன்சர்லேருந்தே போகிறோம். அப்போ எட்டு நிமிஷம் வந்து ஏ பி ரெண்டு சேர்ந்து வேலை செய்யுது. ஓகேவா? அப்போ இங்கே பாருங்கள், நாலு இது மூணு ஏழு. ஒரு நிமிஷத்துக்கு அதாவது இது நாலு வேலை செய்யும், இது மூணு வேலை செய்யும். அப்போ ஒரு நிமிஷத்துக்கு ரெண்டு சேர்ந்தா ஏழு வேலை செய்யும். ஒரு நிமிஷத்துக்கு ரெண்டு சேர்ந்தா ஏழு வேலை செய்யும். அப்போ எட்டு நிமிஷத்துக்கு எத்தனை வேலை செய்யும்? எட்டு இன்ட்டு ஏழு ஐம்பத்தி ஆறு வேலை. ஓகேவா? நமக்கு மொத்த வேலை எழுபத்தி ரெண்டு. மீதி எவ்வளோ வேலை இருக்குது? எழுபத்தி ரெண்டில் ஐம்பத்தாறு வேலையை செஞ்சிருச்சு, மீதி பதினாறு வேலை இருக்குது. அந்த பதினாறு வேலையை இங்கே பியை அடைச்சி விட்டாங்க. பி இப்போ எட்டு வேலையை ரெண்டு சேர்ந்து செஞ்சிருக்கு. பியை அடைச்சி விட்டா பதினாறு வேலையை ஏ மட்டும்தானே செய்யும். அப்போ ஏவோட ஒரு நிமிஷம் வேலை எவ்வளவு? நாலு. அப்போ பதினாறு வேலை, பதினாறு டிவைடு பை நாலு, நாலு நிமிடங்கள். ஓகேவா? அப்போ ஆல்ரெடி எட்டு நிமிஷம் சேர்ந்து ரெண்டு வேலை செஞ்சிருச்சு. மீதி இருக்கக்கூடிய வேலையை ஏ மட்டும் தனியாக செய்யும். ஏ ஒரு நிமிஷத்துக்கு நாலு வேலை செய்யும். அப்போ நாலு நிமிஷத்துக்கு பதினாறு வேலையை செஞ்சு முடிச்சிடும். அப்போ நாலு நிமிஷம், இங்கே எட்டு நிமிஷம் ரெண்டு சேர்ந்து வேலை செஞ்சிருக்கு, நாலு நிமிஷம் ஏ மட்டும் தனியாக வேலை செஞ்சிருக்கு. அப்போ எட்டு நிமிஷம் ப்ளஸ் நாலு நிமிஷம் பன்னெண்டு நிமிஷம். அப்போ பன்னெண்டு நிமிஷத்தில் மொத்த வேலையும் முடிஞ்சிருச்சா? இதைத்தான் இவங்க கேட்டிருக்காங்க. ஓகேவா? அப்போ இது வந்து அவ்வளோ ட்விஸ்டடாக்கி நம்மளுக்கு கேட்குறாங்க. இப்போ மீதியெல்லாம் வந்து போட்டால் சரியாக வராது. இப்போ ஆறு நிமிஷம்ன்றாங்க. அப்போ ஆறு நிமிஷங்கிறது என்னது? இப்போ மீதி செக் பண்ணி பார்ப்போமா? இப்போ ஆறு நிமிஷம் வந்து ரெண்டும் சேர்ந்து வேலை பார்க்குதுன்னு வச்சுக்கோம். ரெண்டும் சேர்ந்து ஏழு வேலை பார்க்கும். அப்போ ஆறு இன்ட்டு ஏழு நாற்பத்தி ரெண்டு. அப்போ மீதி எவ்வளவு? மீதி இங்கே எழுபத்தி ரெண்டு. அப்போ மீதி முப்பது வேலை இருக்குது. அந்த முப்பது வேலையை ஏ மட்டும் தனியாக பார்க்குமா? அப்போ நாலால் டிவைட் பண்ணால் ஏழு நான்கு இருபத்தெட்டு, மீதி ரெண்டு ஏழு புள்ளி அஞ்சு கிட்ட வரும். ஓகேவா? அப்போ இது ஒரு ஆறு நிமிஷம், இங்கே ஒரு ஏழு நிமிஷம், ரெண்டையும் ஆட் பண்ணால் பதிமூன்றரை நிமிஷம். அப்போ அந்த வேலை முடிய பதிமூன்றரை நிமிஷம் ஆகும். நமக்கு கொஸ்டின் என்னது? பன்னெண்டு நிமிஷத்தில் முடியணும். அப்போ பன்னெண்டு நிமிஷத்தில் முடியணும்னா எட்டு நிமிஷத்தில் அதை ஆஃப் பண்ணணும். புரிஞ்சா? அப்போ எட்டு நிமிஷம் வரைக்கும் ஏவும் பியும் சேர்ந்து வேலை செய்து, அடுத்த ஒரு நாலு நிமிஷத்துக்கு நாலு நிமிஷத்துக்கு ஏ மட்டும் தனியாக வேலை செய்யுது. அதுதான் இந்த கொஸ்டினில் ஆன்சர். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
இரநூத்தி எண்பது நபர்கள் ஒரு விமானத்தில் ரெண்டு முறை பயணம் செய்கிறார்கள் எனில் அவை நம்ம விமானத்தில் ஆயிரத்தி நானூறு நபர்கள் எத்தனை முறை பயணம் செய்யலாம்? முன்னாடி கேட்டோம்ல, முன்னாடி இந்த ஃபஸ்ட்டு பார்த்தோம்ல, ஃபஸ்ட்டு சம் பார்த்தோம்ல, அந்த மாடல். அப்போ இரநூத்தி எண்பது நபர்கள் இரநூத்தி எண்பது நபர்கள் ரெண்டு முறை பயணம் செய்கிறாங்க. அப்போ வேலை செய்கிறாங்க. அப்போ வேலையை வந்து கீழே எழுதணும். டேஸு மற்றும் ஹவர்ஸை மட்டும் தான் மேலே எழுதணும். நமக்கு ரெண்டு முறை பயணம்ங்கிறது வேலை, அந்த வேலையை கீழே எழுதணும். டிவைடட் பை ரெண்டு. இப்போ ஆயிரத்தி நானூறு நபர்கள், ஆயிரத்தி நானூறு நபர்கள் எத்தனை முறை பயணம் செய்யலாம் வேலை, அது எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். இந்த எக்ஸ் தான் நமக்கு தேவை. இப்போ சால்வ் பண்ணால் நமக்கு ஆன்சர் ரெண்டாவது கேன்சல் பண்ணால் ஒரு ரெண்டு ரெண்டு நாலு ஜீரோ. இப்போ இதை கேன்சல் பண்ணால் ஜீரோக்கு ஜீரோ கேன்சல் ஆயிரும். இந்த பதினாலுக்கு இது பத்து வந்துடும். இந்த டிவைடில் இருக்க எக்ஸ் இந்த பக்கம் போனால் மல்டிப்ளிகேஷனில் மாறிடும். அப்போ எக்ஸ் is equal to பத்து. அப்போ பத்துங்கிறதான் நமக்கு ஆன்சர். ஓகேவா? ஒரு சூடேற்று நாற்பது நிமிடங்களில் மூணு அலகுகள் மின்சாரத்தை பயன்படுத்துகிறது. இரண்டு மணி நேரத்தில் எத்தனை அலகுகள் மின்சாரத்தை பயன்படுத்தும்? அதே மாதிரி தான் நாற்பது நிமிடங்கள். அப்போ நிமிடங்களை மேலே எழுதுவோமா? மூணு அலகுகளை பயன்படுத்துதா? அப்போ அது ஒர்க்கு, அதை கீழே எழுதிடணும். இப்போ ரெண்டு மணி நேரத்தில் எத்தனை பயன்படுத்துவோம்? ரெண்டு மணி நேரம்னா இங்கே நிமிஷத்தில் இருக்குது, அப்போ இதே நிமிஷத்தில் மாற்றிக்கலாம். ரெண்டு மணி நேரம்னா நூற்றி இருபது நிமிஷம் டிவைடட் பை எக்ஸ். ஏன்னா எவ்வளோ மின்சாரத்தை பயன்படுத்துன்னு கேட்டிருக்காங்க, அதுதான் அது வந்து நம்ம எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். இப்போ சால்வ் பண்ணால் இது மூணு அப்படி இருக்கட்டும். இதை கேன்சல் பண்ணுவோம். இந்த ஜீரோக்கு ஜீரோ, இந்த நாலு இன்ட்டு நாலாக கேன்சல் பண்ணால் மூணு. அப்போ இந்த எக்ஸ் இந்த பக்கம் வந்துடும், இந்த மூணு இங்கே போயிடும். அப்போ எக்ஸ் is equal to இங்கே ஆல்ரெடி ஒரு மூணு இருக்குது, மூணு இன்ட்டு மூணு ஒன்பது. அப்போ எக்ஸ் is equal to ஒன்பதுங்க தான் ஆன்சர். அப்போ எவ்வளோ மின்சாரத்தை அது பயன்படுத்துமா? ஒன்பது அளவு மின்சாரத்தை பயன்படுத்தும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு, ஆழ்துளை கிணறு தோண்டும் வேலையாட்கள் ஒரு நாளில் இருபத்தி ரெண்டு அடிகள் தோண்டி. அப்போ இந்த மாதிரி கொஸ்டின் தான் நிறைய கேட்டுக்கிட்டே இருக்காங்க இந்த கான்செப்டில். இந்த டைம் அண்ட் ஒரு கான்செப்டில் இந்த மாதிரி கொஸ்டின் தான் அடிக்கடி கேட்குறாங்க. அப்போ இதை வந்து நல்லா பார்த்து வச்சுக்கணும். ஆழ்துளை கிணறு தோண்டும் வேலையாட்கள் இருபத்தி ரெண்டு ஒரு நாளில் இருபத்தி ரெண்டு அடி தோன்றாங்க. அப்போ நூற்றி பத்து அடி தோண்ட எத்தனை நாட்கள் ஆகும்? அப்போ ஒரு நாட்களை மேலே போடுவோமா? ஒரு நாளில் இருபத்தி ரெண்டு அடி தோன்றாங்க. அப்போ ஒரு நாளில் வேலை எவ்வளவு? இருபத்தி ரெண்டு. அதை கீழே போடணும். நூற்றி பத்து அடிகள் தோண்ட எத்தனை நாட்கள்? நாட்கள் மேலே நூற்றி பத்து அடிகள் நமக்கு கீழே. இப்போ ரெண்டா இப்போ பதினொன்றால் கேன்சல் பண்ணால் பதினொன்று, இங்கே ரெண்டு டைம் வரும். திரும்ப ரெண்டால் கேன்சல் பண்ணால் இது அஞ்சு. அப்போ இங்கே எக்ஸு மேலே இருக்குது, இங்கே டிவைடில் இருக்க அஞ்சு ஈக்குவல் டுக்கு இந்த பக்கம் போனால் மல்டிப்ளிகேஷனில் போயிடும். அப்போ எக்ஸ் is equal to ஐந்துங்கிறது நமக்கு ஆன்சர். அப்போ எவ்வளோ நாள் ஆகுமா? அஞ்சு நாட்கள் ஆகும். ஓகே, நெக்ஸ்ட்டு அதே மாதிரி தான் நூற்றி எண்பது மீட்டர் நீளமுள்ள ஒரு பாயை பதினைந்து பெண்கள் பன்னெண்டு நாளில் செஞ்சால் ஐநூற்றி பன்னெண்டு மீட்டர் நீளமுள்ள பாயை முப்பத்தி ரெண்டு பெண்கள் எத்தனை நாளில் செய்வாங்க? அப்போ நூற்றி எண்பது மீட்டர் நீளமுள்ள பாய், அது அது அந்த நூற்றி எண்பது தான் வேலை. ஓகேவா? நூற்றி எண்பது மீட்டருங்கிறது வேலை. பதினஞ்சு பெண்கள் பன்னெண்டு நாட்கள், நாட்கள் மேலே போட்டுறணுமா? நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? ஐநூற்றி பன்னெண்டு. அப்போ ஐநூற்றி பன்னெண்டுங்கிறது இந்த சைடு கீழே வரணும். முப்பத்தி ரெண்டு பெண்கள் செய்ய ஆகும் நாட்கள் எக்ஸு. அவ்வளோதான். ஒவ்வொன்றா சால்வ் பண்ண வேண்டியதான். சால்வ் பண்ணால் நமக்கு ஆன்சர். இப்போ மூணால் கேன்சல் பண்ணால் நாலு மூணு பன்னெண்டு, இங்கே ஆறு டைம் வரும். நாலு வந்து பாஞ்சுனா அறுபது, திரும்ப இங்கிட்டு பதினஞ்சுக்கு பதினஞ்சு கேன்சல் ஆயிரும். இப்போ இதை நாலால் கேன்சல் பண்ணால் எட்டு நாள் முப்பத்தி ரெண்டு, ஒரு நாள் நான்கு, மீதி ஒன்று, ஈரு நான்கு எட்டு, எட்டு நாள் முப்பத்தி ரெண்டு. திரும்ப இதை எட்டால் கேன்சல் பண்ணால் ஒரு எட்டு எட்டு, மீதி நாலு, எட்டு நாற்பது, ஆறு எட்டு நாற்பத்தி எட்டு. அப்போ எக்ஸ் is equal to எவ்வளவு? இப்போ இங்கே இந்த இந்த இடத்துல என்ன இருக்குது? மேலே எக்ஸ் இருக்குது, கீழே பதினாறு இருக்குது. இந்த பதினாறு ஈக்குவல் டு அந்த பக்கம் போனால் மல்டிப்ளிகேஷனில் போயிடும், டிவிஷனில் இருக்கிறது மல்டிப்ளிகேஷனில் போயிடும். அப்போ எக்ஸ் is equal to பதினாறு. அவ்வளோதான். அதை கேன்சல் பண்ணுறது தான், அதை எழுதி கேன்சல் பண்ணால் ஆன்சர். அதே ரிப்பீட்டடு. ஓகேவா? நான் காப்பி பண்ணல, அந்த கொஸ்டினே ரிப்பீட் ஆகிருக்கு. அப்போ இரநூத்தி எண்பது பேர் ரெண்டு முறை வேறு வேறு எக்ஸாமில் ரிப்பீட் ஆகிருக்கு. அப்போ இரநூத்தி எண்பது பேர் ரெண்டு முறை அந்த வேலை கீழே இருக்கணும். ஆயிரத்தி நானூறு பேர் எத்தனை முறை? ஓகேவா? சால்வ் பண்ணால் நூற்றி நாற்பது, இது ஜீரோக்கு ஜீரோ, இதை கேன்சல் பண்ணால் பத்து. அப்போ எக்ஸ் is equal to பத்து. ஓகேவா? இப்போ அடுத்தடுத்து வந்து அதே கொஸ்டினை வேறு வேறு எக்ஸாமில் அடுத்தடுத்து கேட்டிருக்காங்க. ஓகே ஓகே இதில் வந்து பாதி கொஸ்டின் பார்த்துருக்கோம். இன்னும் இன்னும் பாதி கொஸ்டின்ஸ் வந்து இந்த இதில் இருக்குது. அதை வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ஓகேவா? இல்லைன்னா வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போயிடும். இந்த டாப்பிக்கில் பாதி தான் முடிஞ்சிருக்கு, இன்னும் பாதி இருக்குது. அதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.